சீதையாபாத்திரம் விகற்சாலுகுணான்னம் நிஜந்த பிரபலம் வந்தே ரம்மஜாமதம் ஸ்ரீநாதசமாரம்பா நாதயா குணமத்தியமா அஸ்மதாச்சாரிய பரிவந்தா வந்தே குருபரம்பராம். யோனிச்சதாம் குருக்மை ஆமோதத்த சதானி உதாயவேணி அஸ்மத்குரு பகவதோச ஜெயகந்தோஹ ராமானுஜஸ்ய சரணோஷணம் பவத்தே. எல்லாருக்கும் லக்ஷ்மி நரசிம்மரின் அனுகிரகம் கிட்ட வேண்டும் என்று பிரார்த்திச்சென்று இந்த ராசி பலனை துவங்குகிறேன். உங்கள் சார்பில் எல்லார் குலதெய்வத்தை எல்லாருடைய குலதெய்வத்தை வேண்டிட்டு இந்த ராசி பலனை ஆரம்பிக்கிறேன். என் லட்சுமி நரசிம்மர் திருவடியை பணிந்து இந்த ராசி பலனை ஆரம்பிக்கிறேன். மேஷராசி நேயர்கள், இந்த தமிழ் புத்தாண்டு ஓரளவுக்கு ஒரு 60% நல்லாவே கொஞ்சம் இருக்கும். பண வரவு தனவரவுலாம் கொஞ்சம் இருக்கும், செலவும் இருக்கும். உடல்நிலையை பார்த்துக்கணும். தேவையில்லாத லேட் நைட் சாப்பாடுலாம் லேட்டாக சாப்பிடக்கூடாது. 9 மணிக்குள்ளே 8 மணிக்குள்ளே சாப்பிடணும். வயிறு சம்மந்தப்பட்டதோ இல்லை நீர் நோய், அதாவது சுகர் நோய் உடையவரோ அவெல்லாம் கரெக்டாக மாத்திரை எடுத்துன்னு வந்தால் எந்த பயமும் இல்லை. அவர்கள் தூங்கும்போது ரொம்ப லேட் நைட்டில் தூங்க வேண்டாம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் உடல் உபாதைகள் இருப்பதால் அதுக்காக இருக்கும்போது அதை தவிர்ப்பது, லேட் நைட் தூங்குவது, ரொம்ப நடுராத்திரி தூங்குவது தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் தன தானிய லாபங்கள் நல்லபடியாக வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் குலதெய்வத்தை, அதாவது வந்து இது எப்படின்னா ஒவ்வொரு தெய்வமாக சொல்கிறோம், வஸ்து குலதெய்வ வேண்டிதல் இருந்தால் எல்லாமே பலிதமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு நன்றாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு பொன்னான வருடம் நன்றாக இருக்கும். தொட்ட காரியம்லாம் தொடங்கும். அவ என்ன நினைக்கிறாளோ அதெல்லாம் நடக்கும்.
ஆனால் உடல்நிலையில் ஆகஸ்ட் வரையில் கொஞ்சம் கவனம் தேவை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப பெரிய உடம்பெல்லாம் வராது. ஜுரம், தலைவலி அதுமாரி வந்தால் கூட உடனே டாக்டரை அணுக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி வருமானங்கள் நன்றாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். யார் யார் பகைவராக இருந்தாரோ, யார் யார் இது பண்ணாலும் அவெல்லாம் ஒன்று சேருவா, சேர்ந்து வந்து பேசுவா என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். யார் யார் பேசாமல் போனாலோ, யார் யார் மூஞ்சி திருப்பின்னு போனாலோ அவெல்லாம் வந்து பேசுவா. அதே மாதிரி வார்த்தை ரிஷபராசிக்காரர்கள் வார்த்தைகளை பிரயோகிக்கும் போது பார்த்து உபயோகிக்க வேண்டும் என்று, பார்த்து பேச வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி ஷூரிட்டியோ இல்லை நான் இதே மாதிரி பண்ணுற வாக்குறுதியோ கொடுக்காமல் இருப்பது நல்லது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த இவர்களுக்கு ரங்கநாதரை வழிபட்டு வந்தால் சுபிட்சம் உண்டாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மிதுன ராசி நேயர்கள் அவர்களுக்கு அப்பாடி நம்ம எப்ப மூச்சு விட மாட்டோமா என்று நினைச்சிட்டு இருப்பா. இப்போ அதுக்குரிய நேரம் காலம் வருகிறது. என்னென்ன பண்ணணுமோ என்னென்ன செய்யணுமோ இந்த ஒரு வருட காலத்துக்குள்ள குடு குடு குடுன்னு செஞ்சுக்கலாம், வேகமாக செஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு வருஷ காலம் என்னன்னா அப்படின்னு கேட்கற, இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறும் என்பதை தெரிவித்துக்கொண்டு வியாபாரம், தொழில், கல்வி எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்குவீர்கள். ஆனால் சூரிட்டி கையெழுத்து மட்டும் எதுவும் போடாதீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் விநாயகரை வழிபட்டு கொண்டால் மிக சௌபாக்கியங்கள் உண்டாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கடகராசி நேயர்களுக்கு என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் இருந்து இப்போ ஒரு பாதை கிடைக்கிறதுக்கும் ஒரு வழி கிடைக்கிறதுக்கும் ஒரு ஆலோசனை கிடைக்கிறதுக்கும் வழி இருக்குது, வழி வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் நிதானமாக கொஞ்சம் செயல்பட்டால் அனைத்து காரியங்களும் சக்சஸாக முடிக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கழுத்து நரம்பு சம்பந்தப்பட்ட இடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு பணவரவு, தனவரவு, கல்வி எல்லாமே நல்லா இருந்தாலும் ஏதோ ஒரு குழப்பம், இது திருப்தி இல்லையே, இது நம்மளால் முடியலையே, நமக்கு இல்லையே அப்படின்னு தோணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க, இது பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே விலகி நிம்மதியான வாழ்க்கை உருவாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்கள் சீனிவாச பெருமாளை வழிபட்டு வந்தால் சகல நன்மைகள் உண்டாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு கொஞ்சம் குழப்பமான நிலைகள் உண்டாகும்.
அது செப்டம்பருக்கு அப்புறம் நிவர்த்தி ஆகும். சிம்மராசினர்கள் வார்த்தைகளை பிரயோகிக்கும் போது 1க்கு 2 வாட்டி யோசித்து பேசுங்கோ. ஏன்னா நண்பர்களே பகைவராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வந்து இது வந்து பொது பலன்தான். அதாவது வந்து என்னன்னா இப்போ வியாபாரங்களோ தொழில்களோ இல்லை வேறு ஏதாவது ஒரு அக்கம் பக்கம் பேசுகிறாங்களோ அது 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 ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்லை வேலையிலையோ எதுவாக இருந்தாலும் வார்த்தைகளை கவனமாக பிரயோகிக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு இப்படி இருந்தால் ஒரு வந்து ஒரு மெதுவாக வாழ்க்கை ஓடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை மெதுவாக ஓடும்னா ஒரு பிரச்சனை இல்லாமல் ஓடும். பணம் காசு செல்வம்லாம் இருக்கும். படிப்பு சம்மந்தப்பட்டதில் மண்டம் நிலை இருந்தாலும் ஜூலைக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கும் படிக்கிற பசங்களுக்கு. வியாபாரிகள் புது தொழில் பண்ணுறவா வந்து ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆரம்பிக்கணும். நான் பெருசாக நான் லாபம் முதல் போடுறேன்னா இப்போ முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கோ, எல்லாம் நல்லபடியாக ஆகும். சிம்மராசினர்களுக்கு நரசிம்மரை வழிபட்டு வந்தால் மிகுந்த நன்மைகள் உண்டாகும். கன்னியாராசி நேயர்களுக்கு எப்போ போனாலும் எது பண்ணாலும் தடையாக வருது, என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் என்பதை நினைச்சிட்டு இருப்பீங்க. வரும் ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு தெளிவு பிறக்கும். என்ன பண்ண போகிறோன்னு ஒரு பாதை வரும். உடல்நிலையில் கொஞ்சம் சீர முன்னேற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. Sugar patient, BP patient, heart patient எல்லாருமே கொஞ்சம் இப்போ கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு தீர்வு, அதாவது ஒரு ரெக்கவர், உடம்போட சேஞ்சஸ், உடம்பு நல்லா இருக்குது பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உடம்பு தேரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்கள் சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு வந்தால் சகல நன்மைகள் உண்டாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹாய் மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.